இங்கே பாருங்க, இது வந்து தம்மாம். இது என்ன ஃபிஷ்ஷுன்னு பாருங்க. கிங் ஃபிஷ் இல் தமிழில் வஞ்சர மீன், இங்கிலீஷில் கிங் ஃபிஷ்ஷுன்னு சொல்லுவாங்க, நெய் மீன் சொல்லுவாங்க. ஸோ இங்கே பாருங்கள், ஆறு மீன் வந்து நான் இங்கே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து எப்படி கிடச்சிதுன்னா, தம்மாமில் நமக்கு இங்கே கடல் இருக்குது. ஸோ அந்த கடல்லேருந்து ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சிட்டு வந்த மீன் தான். நேற்று வந்தது, புதன்கிழமை வந்தது, இன்றைக்கி வியாழக்கிழமை நைட்டு. ஸோ இதை நான் ஃப்ரை பண்ண போகிறேன். உங்களுக்கு ஃப்ரை பண்ணி காமிக்கிறேன். ஓகே, பாய், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வேறு இப்போ பாருங்க, ஃப்ரெஷ்ஷாக ரொம்ப சூப்பராகவே வந்து மீன் வந்து பொரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இதுக்கு பேர் தான் வந்து இங்கிலீஷில் கிங் ஃபிஷ்னு சொல்லுவாங்க, நெய் மீன் சொல்லுவாங்க, வஞ்சர மீன் சொல்லுவாங்க தமிழ்நாட்டில். ஸோ நீங்கள் இந்த மாதிரி மீன் பொரிச்சு சாப்பிட்றதா கமெண்ட் பண்ணுங்க. இங்கே பாருங்க, அழகாவே ஃபிஷ் ஃப்ரை வந்து ரெடி ஆயிட்டான். உங்கள் வீட்டில் என்ன பண்ணுவீங்க? நமக்கு இங்கே சவுதி அரேபியாவில் ஃப்ரைடே தான் வந்து off. So Thursday night Friday. இங்கே பாருங்க, இங்கேயும் சூப்பராக ஃபிஷ் வந்து நல்லாவே ரெடி ஆயிட்டான். வாயெல்லாம் ஊறுதுங்க. இது வந்து நம்ம ஊரில் வஞ்சர ஃபிஷ்னு சொல்லுவாங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிலோ ஃபிஷ் எவ்வளோன்னு பார்க்கலாமா? மொத்தம் டோட்டல் தேர்ட்டி ரியா. இது ஒரே ஃபிஷ்ஷு தான். ஓகே, ஒரே ஃபிஷ் தான் இது வந்து. இதில் மசாலா என்னென்ன போட்டேன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் பூண்டு, தக்காளி, தேங்காய், துருவின தேங்காய். ஓகே, தேங்காய், அதுக்கு அடுத்தது வந்து பெருஞ்சீரகம், அதுக்கு அடுத்தது லெமனு. ஆஹா, பீஸா போயிட்டு லெமனு, அதுக்கு அடுத்தது சில்லி பவுடர். இவ்வளோ தான் இதில் போட்டோம். ஸோ அது வந்து என்னால் எடுக்க முடியலைங்க. ஒரு கையில் ஃபோன் பிடிச்சிருக்கானா, ஒரு கையில் ஃபிஷ் இருக்கா. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்க, சூப்பராகவே வந்து ஃபிஷ் ரெடி ஆகிட்டு வஞ்சர ஃபிஷ் வந்து நல்லா பொரிஞ்சிட்டு நம்ம நல்லாவே வந்து சாப்பிட போகிறோம். ஸோ உங்கள் வீட்லேயும் வந்து நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இதோட நேம் வந்து கிங் ஃபிஷ்னு சொல்லுவாங்க, இல்லை வஞ்சர ஃபிஷ்ஷு சொல்லுவாங்க. உங்கள் வீட்டில் என்ன? பை பாய். இங்கே பாருங்கள், சூப்பராகவே நமக்கு வந்து ஃபிஷ் ஃப்ரை வந்து வஞ்சர ஃபிஷ் வந்து ரெடி ஆகிட்டு நல்லா. இப்போ நான் ஃபிஷ் வந்து எல்லாத்தையும் பொரிச்சு முடிச்சாச்சு. முள்ளங்கி சாம்பார் வச்சேன். வஞ்சர மீன்.
சூப்பராக இருக்குங்க. என் ஃப்ரெண்டு நானும் ரொம்ப நாளாகுது இந்த மாதிரி சாப்பிட்டு. நான் தனியாக தான் சாப்பிடுவேன். தேர்ஸ்டே நைட்டு இது. ஸோ நாளைக்கு லீவு. ரொம்ப சூப்பராகவே இருக்கு. நீங்களுமே வந்து சவுதி அரேபியாவில் இருந்தீங்கன்னா எப்படி சாப்பிடுவீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வேணுமா கேக்? பாய்.